73 நாள் கழிச்சு விஜய் அவரோட பிரச்சார வாகனத்தை மறுபடியும் எடுக்க போறாரு. உங்க விஜய் உங்க விஜய் அப்படின்ற பாட்டோட சனிக்கிழமை தோறும் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டு இருந்தார். அவருடைய பஸ்ஸில் போயிட்டு எந்த இடத்துல மக்களை சந்திக்கிறாரோ அங்கே நிறுத்தி பேசிகிட்டு இருந்தார். ஆனால் அது கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு அந்த திட்டத்தை ரத்து பண்ணார். அங்கே நடந்த இந்த துயர சம்பவம் 41 பேர் உயிர் போனதுனால அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த வேணான்னு நிறுத்திட்டாரு. தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்தும் அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இப்போ அனுமதி கொடுக்கறது இல்லை. ஏன்னா ரோட் ஷோஸ் நடத்துவதற்கான தடை இருக்குது, எஸ்ஓபிஸ் ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி காரணங்களால் அது நடக்கலைன்றது தெரியும். 73 நாள் கழித்து நாளைக்கு பாண்டிச்சேரியில் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த போறார். கரூர் சம்பவத்துக்கு பிறகு காஞ்சிபுரத்தில் ஒரு உள்ளரங்கு கூட்டத்தை நடத்தியிருந்தாங்க. ஒரு தனியார் கல்லூரியில் ஒரு ஆடிட்டோரியமில் ஒரு 2000 பேர் பங்கேற்ற காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை விஜய் நடத்தியிருந்தார். அதன் பிறகு இப்போ மக்கள் சந்திப்புக்கு தன்னுடைய பஸ்ஸில் கிளம்பி நாளைக்கு வரப்போறாரு. பாண்டிச்சேரியில முதல் முறையாக விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்க போகுது. அதுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டான கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. QR code அதோட கொடுத்த ஐடென்டி கார்டு இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான், 5000 பேருக்கு மட்டும்தான் அனுமதி. அதுவும் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. பாண்டிச்சேரி தானே அப்படின்னு சொல்லி விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்களிலிருந்து யாராவது போகணும்னு நினைச்சா கண்டிப்பா அனுமதி கிடையாதுன்னு காவல்துறையும் சொல்லிட்டாங்க. thaveka தரப்புல வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலையும் சொல்லிட்டாங்க. சரி, விஜய் நாளைக்கு எப்படி அந்த நிகழ்ச்சியில பங்கேற்க போறாரு, என்னென்ன பேச போறாரு, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பொதுக்கூட்டம் மாதிரியோ மாநாடு மாதிரி நடைபெற போறதில்லை. அங்கே இருக்கைகள் இருக்காதுன்னு சொல்றாங்க. வந்து வரக்கூடிய எல்லாரையுமே அங்கே ஆர்கனைஸ் பண்ணி அவங்க நிற்பதற்கான இடம் வந்து ஏற்பாடு செய்யப்படும். ஏன்னா விஜய் அங்கே மேடை அமைத்து பேச போறது கிடையாது. விஜயோட பஸ்ஸில் அங்கே வருவார், வந்து அந்த பஸ் அங்கே நிறுத்துவாங்க. அதுல இருந்து ஒரு 15-20 நிமிடங்கள் வழக்கம் போல் அவர் மக்களிடையே பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வழக்கமான ஒரு மேடையில் எப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குமோ அந்த மாதிரி நடக்க போறது இல்லை. விஜய் மட்டும்தான் பேசுவார்னு சொல்லியிருக்காங்க. செங்கோட்டையன் கட்சியில சேர்ந்திருக்காரு, கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் நிறைய பேர் இருந்தாலும் அவங்க எல்லாரும் அங்கே பேச போறது கிடையாது. விஜய் மட்டும் பேச போறாரு. நாளைக்கு காலையில 10:30 மணிக்கு இந்த நிகழ்ச்சி தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. விஜய் சினிமால ஒரு நடிகராக பஞ்சுவாலிட்டிக்கு பெயர் போனவர். எத்தனை மணிக்கு சொல்றாங்களோ அதுல இருந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்துருவார் விஜய் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பட் கரூர் துயர சம்பவத்துல விஜய் டைமுக்கு அங்கே போகலன்றது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு இல்லையா? அதனால குறித்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விஜய் மக்கள் சந்திப்பு நடத்த பஸ்ஸு, அந்த விஜயோட பஸ்ஸை பார்த்ததுமே அதுக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பைக்லையும் கார்லையும் ஃபாலோ பண்ணுறதை பார்த்துருப்போம். இந்த முறை அந்த மாதிரி பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கமாக திருச்சியில் ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கேருந்து ஆன் ரோடு போயிட்டு இருந்தார் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு. பட் இங்கே பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் அவருடைய வீட்டில இருந்து ஆன் ரோடு தான் அவர் கிளம்ப போகிறதா சொல்கிறாங்க. பட் அவர் எப்போ கிளம்புறாரு அப்படின்றத கான்ஃபிடென்ஷியலாக வைக்க போகிறதா சொல்கிறாங்க. ஏன்னா அவர் எப்போ கிளம்புறாருன்றது தெரிஞ்சதுன்னா மீடியா கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதோடு சேர்ந்து இளைஞர்கள் இங்கேருந்து போவாங்க. அது பழையபடி பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனால விஜய் இங்கிருந்து அவருடைய காரில் தான் கிளம்ப போகிறாரு. அவர் எப்போ கிளம்புறாரு, எந்த இடத்துல போயிட்டு பஸ்ஸுக்கு மாற போகிறாரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கான்ஃபிடென்ஷியலாக வைக்க சொல்லியிருக்காங்களாம். காவல்துறை தரப்புலையும் அதை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதே நேரத்தில் thavekaவினுடைய நிர்வாகிகளும் அப்படி தான் பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா அது ரோட் ஷோவாக மாறிடக்கூடாது. காவல்துறை பாண்டிச்சேரியில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க, ரோட் ஷோவுக்கான அனுமதி கிடையாது, ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி நீங்கள் நடத்திக்கலாம்னு சொன்னதுனால தான் ஒரு திடலை ரெடி பண்ணி அந்த திடலுக்குள்ளே எவ்வளோ பேர் நம்ம அனுமதிக்க முடியுன்றதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு பாசஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. பாசஸ் இருக்கவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும். அது தவிர தமிழ்நாட்டில இருந்துன்னு பார்த்தோம் அப்படின்னா thavekaவுடைய தலைமை கழக நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, பொதுச் செயலாளர்கள் இருக்காங்க, துணை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அந்த மாநில நிர்வாகிகள் இருப்பாங்க பாருங்க, அவங்க கலந்துப்பாங்க. அவர்களை தவிர்த்து மாவட்ட செயலாளர்களோ நிர்வாகிகளோ வேற யாருமே தமிழ்நாட்டிலிருந்து அங்கே போக முடியாது. சரி, தமிழ்நாட்டில் விஜய் பேசும்போது இங்கே ஆளுங்கட்சியான திமுகவை ரொம்ப கடுமையாக எதிர்த்து பேசிட்டு இருக்காரு. ஒவ்வொரு மேடையிலையும் 2026 போட்டியே ரெண்டு பேருக்கு தான், ஒன்று tvk இன்னொன்று டிஎம்கேன்னு சொல்லி அதை ஒரு ட்ரெண்டாகவே மாற்றிட்டாரு. இப்போ பாண்டிச்சேரிக்கு போறாரு, அங்கே போய் என்ன பேச முடியும்? திமுகவை பற்றி பேச முடியாது, அங்கே அவங்க ஆளுங்கட்சியும் இல்லை. அங்கே நடக்கிறது என்ஆர் காங்கிரஸோட ஆட்சி, கூட்டணியில் பிஜேபியும் இருக்காங்க, என்டிஏவோட ஆட்சின்னு கூட சொல்லலாம். அப்போது பிஜேபியை எதிர்த்து பேசுவாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக எதிர்ப்புங்கிறது கண்டிப்பாக அவர் பேசக்கூடிய அந்த ஸ்பீச்சில் இருக்க போகுது. அது ஆனால் பாண்டிச்சேரி அரசியலை மையப்படுத்தி புதுச்சேரியில் அவர்கள் செய்ய தவறியது என்ன அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய வகையில் அந்த பேச்சு இருக்கும்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு மாநில அந்தஸ்து கேட்குறாங்க. பாண்டிச்சேரி மக்களுடைய நீண்ட நாள் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது, யூனியன் டெரிட்டரியா இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியை மாநிலம் ஸ்டேட்டாக அறிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்கு. அதை பத்தி விஜய் பேசுவார் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் புதுச்சேரியின் வளர்ச்சி சார்ந்து விஜய் பேசுவார். அங்கே என்னென்ன இடங்களில் வளர்ச்சியில் அவங்க பின்தங்கி இருக்காங்க, வேற என்னென்ன விஷயங்கள் கூடுதலாக புதுச்சேரியின் வளர்ச்சிக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத பத்தி விஜய் பேச போறதா சொல்றாங்க. இங்க முதலமைச்சர் ஸ்டாலினை கிரிட்டிசைஸ் பண்ணியெல்லாம் பேசினாரு, ஸ்டாலின் அங்கிள் அப்படின்லாம் கூட பேசினாரு. அந்த மாதிரி அங்க போயிட்டு ரங்கசாமி அங்கிள் இல்லைன்னா பாண்டிச்சேரி சிஎம் நேரடியாக கேள்வி கேட்குற மாதிரி பேசுவாரா அப்படின்னு கேட்டால் அதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்றாங்க. ஏன்னா பாண்டிச்சேரி முதலமைச்சர் இருக்கக்கூடிய ரங்கசாமி அவர்கள் thavekaவோடு விஜயோடு ரொம்ப ஒரு இணக்கமாக நட்போடு இருக்கக்கூடிய ஒருவராக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் thavekaவின் பொதுச் செயலாளரான விஜய்க்கு அடுத்த நிலையில் இருப்பவரான bussy anand பாண்டிச்சேரியை சேர்ந்தவர், ரங்கசாமிக்கு மிக நெருக்கமானவர். அப்படிங்கிறதுனால நேரடியாக ரங்கசாமியை விமர்சிக்கக்கூடிய வகையில் அவருடைய ஸ்பீச் இருக்காதுன்னு சொல்றாங்க. சில விஷயங்களை குறிப்பிடுவார், அது வளர்ச்சி சார்ந்து, திட்டங்கள் சார்ந்து, இஷ்யூ பேஸ்டா இருக்குமே தவிர இங்க தமிழ்நாட்டில் பேசக்கூடிய அரசியல் மாதிரி அங்க டைரக்டா சிஎம் அட்டாக் பண்ணி விஜய் பேசுவதற்கான வாய்ப்பு குறைவுன்னே சொல்றாங்க. அதே நேரத்தில் எனக்கு இன்னொரு கேள்வியும் இருந்தது, அதை பற்றியும் அவங்க கட்சி நிர்வாகிகள்கிட்ட நான் விசாரித்தேன். tvk பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த சிஎம் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணி தான் எலெக்ஷனையே ஃபேஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டால், ஏங்க அதுக்கெல்லாம் இப்போதைக்கு வாய்ப்பே இல்லைங்க. நாளைக்கு நடக்க போகிற நிகழ்ச்சியில் சிஎம் கேண்டிடேட் பற்றியோ இல்லை பாண்டிச்சேரியில் tvk எப்படி எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத பற்றியோ விஜய் நிச்சயமாக பேச மாட்டார். புதுச்சேரி மக்களை சந்திக்கணுன்றது அவருடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு. புஸ்ஸி ஆனந்துக்கும் அந்த ஒரு பிளான் இருந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் அவரை விஜயை கூப்பிட்டு போகிறோம், அதே மாதிரி பாண்டிச்சேரிக்கும் அவரை அங்கே வர வச்சு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் அவருக்கும் இருந்திருக்கு. அந்த வகையில் இன்னொரு விஷயமும் இதுக்கு காரணமாக சொல்கிறாங்க. இப்போ இந்த கரூர் நிகழ்வுக்கு பிறகு பாண்டிச்சேரியில் நடத்தக்கூடிய இந்த நிகழ்வை மிகச்சரியாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் இல்லாமல் காவல்துறை விதித்த கட்டுப்பாடுகளை ஃபாலோ பண்ணி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இதை நடத்தி முடிக்கிறது இப்போதே அவங்களுடைய கோல்னு சொல்கிறாங்க. அதை மையப்படுத்தி விஜய் கட்சி வந்து எப்படி டிசிப்ளின்டாக அந்த கூட்டங்களை நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியும் இதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கரூர் நிகழ்வுக்கு பிறகு thaveka மேலே அது ஒரு கரை அப்படின்னே சொல்லலாம். அவங்க சரியாக ஆர்கனைஸ் பண்ணுறது இல்லை, அவங்களுடைய தொண்டர்கள் வந்து ஆர்கனைஸ்டாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு இல்லையா? அது எல்லாத்தையும் உடைக்கக்கூடிய வகையில் ரொம்ப டிசிப்ளின்டாக இந்த கூட்டத்தை நடத்தி முடிக்கணும். இதை முடிச்சுட்டு தான் அடுத்த கட்டமாக ஈரோடு போகிறாங்க. ஈரோடில் செங்கோட்டையன் ஏற்கனவே அதற்கான வேலைகளை தொடங்கிட்டாரு. அவங்க ஒரு திடலை தேர்வு செஞ்சு காவல்துறைக்கும் அதே நேரத்தில் மாவட்ட நிர்வாகத்துக்கும் அனுமதி கேட்டு கொடுத்துருந்தாங்க. பட் அவங்க இப்போ செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு இவங்க கேட்குற ஸ்ட்ரென்த்தை வந்து அகாமடேட் பண்ணுற அளவுக்கு அந்த இடத்துல கெப்பாசிட்டி இல்லைங்கிறதுனால வேற இடம் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஈரோட்லையும் கூடிய சீக்கிரமே அந்த இடத்தெல்லாம் பார்த்து பெர்மிஷன்லாம் வாங்கிடுவாங்க. ஸோ பாண்டிச்சேரியில் இது பர்ஃபெக்டாக நடத்தி முடிச்சுட்டு அடுத்ததாக ஈரோட்டில் தன்னுடைய பயண திட்டத்தை விஜய் வகுத்திருப்பதாக சொல்கிறாங்க. என்னன்னா 16ஆம் தேதி அவர் அதை முடிச்சாகணும். டிசம்பர் 16 அதை முடிச்சிட்டாருன்னா அடுத்த வீக்கெண்ட் அவர் வந்து மலேசியா போறாரு. ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் அங்கே நடக்க போகுது. அதனால பாண்டிச்சேரியை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக ஈரோட்டில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த போறாங்க. ஏன் ஈரோடு? செங்கோட்டையன் தமிழ்நாடு அரசியலில் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர், அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருத்தர். அவர் அங்கிருந்து thavekaக்கு வந்த சில தினங்கள்லேயே அதிமுகவினர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்தி காமிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி போயிருந்தார். பெரிய கிரௌட் அங்கே கேதர் ஆயிருந்துச்சு. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து போனதுனால எந்த ஒரு இழப்புமே கிடையாதுங்க. இங்க இருக்கிற மக்கள் எப்போதுமே இரட்டை இலைக்கும் அதிமுகவுக்கும் தான் ஆதரவாக இருப்பாங்க. அவர் வேற கட்சிக்கு போனதுனால ஒரு ஓட்டு கூட இங்கிருந்து போகாது அப்படிங்கிற மாதிரி அதிமுகவினர் பேசினாங்க. அதே கோபிச்செட்டிப்பாளையத்தை உள்ளடக்கிய ஈரோடு மாவட்டத்தில் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்தி கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது thavekaவினுடைய திட்டமாக இருக்கிறது. அதனால தான் பாண்டிச்சேரிக்கு அடுத்தபடியாக அவங்க ஈரோட்டில் இந்த நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் அதிகபட்சம் அவர் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பாண்டிச்சேரியில உப்பளம் அப்படிங்கிற ஏரியால தான் இந்த பொதுக்கூட்டம் நடக்க போகிறது. பேரலா இதே நேரத்தில் thavekaவினுடைய வேட்பாளர்களை தேர்வு செய்யக்கூடிய பணிகளும் நடந்துகிட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலையும் அவங்க போட்டியிட போறாங்க. அது கூட்டணியா தனித்தா அப்படிங்கிறது இதுவரையும் தெரியல. ஏன்னா ஏதாவது கட்சிகள் கூட்டணிக்கு வர போறாங்களா, இல்லை இவங்க தனித்தே போட்டியிட போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். இருந்தாலும் 234 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் தயார் நிலையில் வச்சிருக்கணும்னு சொல்லி விஜய் உத்தரவிட்டிருக்கிறாரு. எல்லா தொகுதியிலையுமே 2-3 பேர் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து பெஸ்ட்டான ஆட்களை தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க. சில இடங்கள்ல இன்னும் அதற்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி ஒவ்வொரு பகுதியிலும் நிறைவடையும் போது அங்க இருக்கக்கூடிய செல்வாக்கெல்லாம் பார்க்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து thavekaவுக்கு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அந்த நிறுவனம் சார்பாக, ஆதவ அர்ஜுனாவோட நிறுவனம் இருக்கு இல்லையா, அவங்க சார்பாக ஒவ்வொரு தொகுதியிலையும் போயிட்டு சர்வே நடத்திட்டு இருக்காங்களாம். அந்த தொகுதியில பர்டிகுலர் தொகுதியில thavekaவுக்கு ஆதரவு எப்படி இருக்கு, இங்கே தனித்து போட்டியிட்டால் ஜெயிக்க முடியுமா, அல்லது கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு தேவையா, thavekaவுக்கு அடுத்தபடி எந்த கட்சிக்கு அந்த செல்வாக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட்ஸ் வந்து ஒவ்வொரு வாரமும் விஜய்க்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த வேட்பாளர் தேர்வும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இப்போதைக்கு பாண்டிச்சேரி, அதற்கு அடுத்து ஈரோடு, ஈரோடு முடிச்ச பிறகு மலேசியாவில் நடக்கக்கூடிய ஜனநாயகன் படத்தின் ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது தான் விஜயினுடைய திட்டமாக இருக்கிறது. ஜான்வரியில் நியூ இயருக்கு பிறகு தான் அவர் வந்து மலேசியாவில் ஆடியோ லான்ச் முடித்தாலும் புத்தாண்டுக்கு பிறகுதான் அவர் தமிழ்நாட்டுக்கு திரும்புவார் அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்கிறாங்க. அதிலிருந்து அந்த படம் ரிலீஸுக்கு பிறகு அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் மேலும் வேகமாகும்னு சொல்லியிருக்காங்க. நாஞ்சில் சம்பத், செங்கோட்டையன் இணைந்த மாதிரி வேறு சில முக்கிய பிரமுகர்களும் பிரதான கட்சிகளிலிருந்து thavekaவில் இணைய போகிறதாகவும் ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது யாருங்கிறத கெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்லையும் சொல்லுங்கள். விஜயோட மக்கள் சந்திப்பு பயணம் பாண்டிச்சேரியில் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.